கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, 5ஆம் வகுப்பு தமிழ்ல 3ஆம் பருவத்துல இருக்கக்கூடிய முதல் இயல்ல உள்ள கற்கண்டு அப்படிங்கிற தொகுப்பை பார்க்க போறோம். இதுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இணைச்சொற்களை பத்தி பார்க்க போறோம். இணைச்சொற்கள்னா என்னன்னா, இரண்டு சொற்கள் சேர்ந்து ஒரே சொற்களா இருக்கிறது தான் இணைச்சொற்கள். அதாவது இதுக்கு ஒரு உரையாடல் கொடுத்துருக்காங்க, அதை படிச்சோம்னா நமக்கு என்னன்னு புரிஞ்சிடும். முதல்ல பூவரசன்னு ஒரு பையன், அந்த பையன் வந்து செல்வம் அப்படிங்கிற பையனை பார்க்க வரான். பார்த்துட்டு, செல்வா என்னாச்சு, ஏன் கவலையா இருக்கிறாய் அப்படின்னு கேட்குறான். உடனே செல்வம் சொல்றான், எங்க வீட்டு தோட்டத்துல இருந்த சின்னஞ்சிறிய பூச்செடி வாடி வதங்கி இருக்கு அப்படின்னு சொல்றான். உடனே பூவரசன் சொல்றான், அதற்காகவா கவலைப்படுகிறாய் அப்படின்னு கேட்குறான். உடனே செல்வம் சொல்றான், ஆமாம், நான் அதை எவ்வளவு கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டேன் தெரியுமா? போன வாரம்தான் அதுல அடுக்கடுக்கா வெள்ளை வெளேர்னு பூ பூத்திருந்தது அப்படின்னு சொல்றான். உடனே பூவரசன் அதுக்கு சொல்றான், வருந்தாதே செல்வம், இரவு பகலாக நீ அந்த செடியை எப்படி கவனித்திருப்பாய் என்று எனக்கு புரிகிறது. மீண்டும் அந்த செடி பச்சை பசேல்னு மாறணும் இல்லையா? நம்ம அறிவியல் ஆசிரியரிடம் கூறி இதற்கு தீர்வு காண்போம் அப்படின்னு சொல்றான். இதோட உரையாடல் முடிந்துருது. இந்த உரையாடல்ல சில வார்த்தைகள் வந்து தடித்தெழுத்துக்கள்ல கொடுத்துருக்காங்க. அது என்னெல்லாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து சின்னஞ்சிறிய, இது வந்து தடித்தெழுத்துக்கள்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து வாடி வதங்கி, அடுத்து கண்ணும் கருத்துமாக, அடுத்து வெள்ளை வெளேர்னு, இது வந்து வெள்ளை வெளேர்னு, அடுத்து அடுக்கடுக்கா, அடுத்து இரவு பகலா, அடுத்து பச்சை பசேல்னு. இது எல்லாமே இணைச்சொற்கள். நாம் பேசும்போதும் எழுதும்போதும் இயல்பாகவே இத்தகைய சொற்களை பயன்படுத்துகிறோம். நன்றாக கவனித்தீர்களானால் ஒவ்வொன்றும் இரண்டிரண்டு சொற்களாக இருப்பதை காண்பீர்கள். நான் சொன்னேன்ல, ரெண்டு வார்த்தைகள் ஒரே சொற்களா இருக்கிறது நாம வந்து இணை சொற்கள்னு சொல்றோம். இங்க பாருங்க, சிறிய கூட்டல் சிறிய சின்னஞ்சிறிய, கண்ணும் கூட்டல் கருத்தும் கண்ணும் கருத்தும், இரவு கூட்டல் பகல் இரவு பகல், பச்சை கூட்டல் பச்சை பச்சை பசேல், இவை போன்று இணையான சொற்கள் வருகின்றன. இதை வந்து இணை சொற்கள் அல்லது இணை மொழிகள் அப்படின்னு சொல்றோம். இவை வந்து தொடர்கள்ல வரும்போது எப்போதும் சேர்ந்தே வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக பயன்படுதுன்னா, நமது சொற்களஞ்சியத்தை பெருக்குவதற்கு துணை புரிகிறது. இணை சொற்கள் வந்து மூன்று வகைப்படும். அது என்னெல்லாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நேரிணை, எதிரிணை, செரியிணை. நேரிணைனா ஒரு வார்த்தையும் இன்னொரு வார்த்தையும் நேர் நேர், அதாவது ஒரே மாதிரி பொருள் தரும், அதுதான் நேரிணைன்னு சொல்றோம்.
ஒரு சொல்லும் இன்னொரு சொல்லும் எதிரெதிர் பொருள் தருமேயானால் அது எதிரிணை. அடுத்து முதல் சொல் போலவே இரண்டாவது சொல் இருந்து அந்த இரண்டாவது சொல் செறிந்து வேறு ஒரு சொல்லாக மாறி இருந்தால் அது செறி இணை. பச்சை பசேல், அதாவது பொருள் ஒண்ணுதான், பச்சை கூட்டல் பச்சை, அதான் பச்சை பசேல். பொருள் ஒண்ணுதான், ஆனா அது கொஞ்சம் செறிந்து காணப்படுது, அதனால அது செறி இணை. இப்ப பாருங்க, நேரிணைனா கண்ணும் கருத்தும் ஒரே மாதிரி பொருள் இருக்கு. கண்ணும் கருத்தும் அப்படின்னா மிகவும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது. அடுத்து வாடி வதங்கி அப்படின்னா ஒரு பூ வாடி அப்படி சுருங்கி இருக்கிறது அந்த மாதிரி. ஈடும் எடுப்பும். எதிரிணை அப்படின்னா இரவும் பகலும். எதிரிணைனா ஒரு சொல்லுக்கு இன்னொரு சொல் எதிரா இருக்கும். இரவுக்கு பகல். அடுத்து அங்கும் இங்கும், வெற்றி தோல்வி, வெற்றியும் தோல்வியும். அடுத்து செரியிணை. செரியிணையில பச்சை பசேல், வெள்ளை வெளேர், சின்னஞ்சிறிய, அடுக்கடுக்காக. அடுத்து நாம பார்க்க போறது கற்பவை கற்றபின். முதல் கேள்வி, நீங்கள் படிக்கும் நூல்களிலிருந்து இணைமொழிகளை தொகுக்க. இணைமொழிகள் என்னலானா கிண்டலும் கேலியும், தங்கு தடையின்றி, மேலும் கீழும், நன்மை தீமை, பச்சை பசேல், சின்னஞ்சிறிய, இது எல்லாமே இணைமொழிகள். அடுத்து இரண்டாவது, இணைமொழிகளை பயன்படுத்தி சிறு உரையாடல் எழுதுக. உரையாடல் நீங்களாவே எதுனாலும் எழுதிக்கலாம். நான் எழுதியிருக்கதை இப்போ வாசிக்கிறேன். தந்தை சொல்றாரு, தமிழினி நாம் தோட்டத்துக்கு சென்று வருவோமா அப்படின்னு கேட்குறாங்க. தமிழினி சொல்றா, சரியப்பா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்றா. தமிழினி சொல்றா, அப்பா நம் தோட்டத்தில் பயிர்கள் எல்லாம் ஏன் வாடி வதங்கியுள்ளன அப்படின்னு கேட்கிறா. அதுக்கு தந்தை சொல்றாங்க, மழை இல்லாததால் பயிர்கள் வாடியுள்ளன. தமிழினி சொல்றா, அப்பா நமது பூச்செடியில் அடுக்கடுக்காக பூக்கள் உள்ளது, அந்த செடிகள் மட்டும் எப்படி பச்சை பசேல் என்று உள்ளது? அதற்கு தந்தை சொல்றாங்க, அதற்கு கிணற்றிலிருந்து தண்ணீர் பாய்ந்ததால் அந்த செடிகள் பச்சை பசேல் என்றும் அதன் பூக்கள் வெள்ளை வெளேர் என்றும் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இதுல எதெல்லாம் நமக்கு இணை மொழிகள் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். வாடி வதங்கி, அடுத்து அடுக்கடுக்காக, அடுத்து பச்சை பசேல், இதுலயும் பச்சை பசேல், அடுத்து வெள்ளை வெளேர், இது எல்லாமே இணைமொழிகள். அடுத்து மூன்றாவது, இணைமொழிகள் வருமாறு 5 தொடர்கள் எழுதுக. 5 தொடர்கள் எழுதியிருக்க பார்த்துக்கோங்க. முதல் தொடர், எங்கள் ஊரில் திருவிழாவை காண மக்கள் கூட்டம் கூட்டமாய் வந்தனர். இந்த கூட்டம் கூட்டமாய் அது இணைமொழிகள். அடுத்து இரண்டாவது, திருக்குறள் தலைமுறை தலைமுறைக்கும் வாழ்க்கையை செம்மைப்படுத்தும் இலக்கியமாகும். இதுல தலைமுறை தலைமுறைக்கும் அப்படிங்கிறது இணைமொழி. அடுத்து நாளும் கிழமையும் எவருக்கும் காத்திருக்காது. நம்மளோட நாளும் கிழமையும் யாருக்காகவும் காத்திருக்காது. இதுல நாளும் கிழமையும் இது இணைமொழிகள்.
அடுத்து மழை பெய்ததால் பயிர்கள் பச்சை பசேல் என்று உள்ளது. இதுல பச்சை பசேல் அது வந்து இணைமொழிகள். அடுத்து தினமும் காலையில் அடுக்கடுக்காய் செய்தித்தாள்கள் பேருந்தில் வந்து இறங்கின. இதுல அடுக்கடுக்காய் அப்படிங்கிறது இணைமொழிகள். அடுத்து மதிப்பீடு பார்க்கலாம். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். கீழ்காணும் தொடர்களில் பொருத்தமான இணைச்சொற்களை தேர்ந்தெடுத்து நிரப்புக. இதுல வந்து ஈடும் எடுப்புமாக, கண்ணும் கருத்துமாக, அடுக்கடுக்காக, இன்பமும் துன்பமும், கீரியும் பாம்பும். இது வந்து இந்த 5 சொற்கள் கொடுத்துருக்காங்க. இது வந்து எந்த வாக்கியத்துல பொருந்துங்கிறத நாம பார்த்து எழுதணும். முதல் கேள்வி, பானைகள் டேஸ் வைக்கப்பட்டிருந்தன. இப்படி பானைகள் அடுக்கடுக்காக வைக்கப்பட்டிருந்தன. இந்த அடுக்கடுக்காக அதுதான் இதுல வந்து சரியான சொல். அடுத்து நேற்று வரை டேஸ் போல் இருந்தவர்கள் இன்று நட்புடன் பழகுகிறார்கள். நேற்று வரை கீரியும் பாம்பும் போல் இருந்தவர்கள் இன்று நட்புடன் பழகுகிறார்கள். கீரியும் பாம்பும் எதிரெதிரா இருக்கும். அதே மாதிரி எதிரெதிரா இருந்தவங்க இப்போ நட்போட பழகுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்து தேர்வில் டேஸ் படித்ததால் நான் வகுப்பில் முதலாவதாக வந்தேன். தேர்வில் கண்ணும் கருத்துமாக படித்ததால் நான் வகுப்பில் முதலாவதாக வந்தேன். இதுல கண்ணும் கருத்துமாக அப்படிங்கிறது தான் இணைச்சொற்கள்ல வரும். அடுத்து நான்காவது, வாழ்வில் டேஸ் உண்டு அதனை கண்டு நாம் சோர்வடைய கூடாது. வாழ்வில் இன்பமும் துன்பமும் உண்டு அதனை கண்டு நாம் சோர்வடைய கூடாது. இன்பமும் துன்பமும் இதுதான் இணைச்சொல். அடுத்து மன்ற விழாக்களில் எங்கள் ஆசிரியரின் பேச்சு டேஸ் இருக்கும். மன்ற விழாக்களில் எங்கள் ஆசிரியரின் பேச்சு ஈடும் எடுப்புமாக இருக்கும். ஈடும் எடுப்புமாக அப்படிங்கிறதான் இதுல சரியான பதில். அடுத்து விடுபட்ட இடங்களில் உரிய எதிரிணை சொற்களை கண்டறிந்து எழுதுக. இதுல முதல் கேள்வி இன்பமும் டேஸ். இதுல வந்து இன்பமும் துன்பமும், இதுல துன்பமும்ங்கிறத இதுல சேர்க்கணும். இதுதான் எதிரிணை சொற்கள், இன்பமும் துன்பமும். அடுத்து இரண்டாவது அன்றும் டேஸ். இதுல டேஸ் கொடுத்துருக்காங்க. அன்றும், அதுக்கடுத்து இதுல வந்து இன்றும் சேர்த்துக்கிடணும். அன்றும் இன்றும் எதிரிணைங்கிறதால அதுக்கு எதிராக உள்ளதை போடணும். அடுத்து மூன்றாவது அங்கும் டேஸ், அடுத்து டேஸ், அங்கும், அதுக்கடுத்து இதுல இங்கும், அங்கும் இங்கும். அடுத்து நான்காவது உயர்வும் டேஸ், இதுலயும் டேஸ், உயர்வும் தாழ்வும், உயர்வும் தாழ்வும். அடுத்து ஐந்தாவது விண்ணும் டேஸ் டேஸ். இதுல வந்து விண்ணும் டேஸ், டேஸ்ல மண்ணும் வரும், விண்ணும் மண்ணும்.
அடுத்து மொழியை ஆள்வோம் பார்க்கலாம். அதில் முதல்ல கேட்டல் கொடுத்துருக்காங்க. கேட்டல்னா பள்ளி வழிபாட்டு கூட்டத்தில் கூறப்படும் அறிவுரைகளை கேட்டறிக. அடுத்து ஆசிரியர் மற்றும் வயதில் மூத்தோர் கூறும் கதைகளை கேட்டு மகிழ்க. அடுத்து தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் விரிவான செய்திகள் மற்றும் உலக செய்திகளை கேட்டறிக. எதெல்லாம் நீங்கள் கேட்கணும்னா, முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு போன உடனே முதல்ல வழிபாட்டு கூடம் நடக்கும், அதாவது ப்ரேயர் நடக்கும்ல, அதுதான் முதல்ல அதில் என்னென்னலாம் சொல்கிறாங்கங்கிறத கேட்டு அறிந்து கொள்க. அடுத்து வயதில் மூத்தவங்க, அடுத்து ஆசிரியர், இவங்கெல்லாம் சொல்கிற கதைகளை கேட்டு மகிழணும். அடுத்து தொலைக்காட்சிகளில் விரிவான செய்தி, உலக செய்தி எல்லாத்தையுமே கேட்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து பேசுதல். பேசுதலில் எதை பற்றிலாம் நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்றாட வாழ்க்கை சூழலில் நீங்கள் காணும் சிக்கல்கள் பற்றி கலந்துரையாடுக. அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது பிரச்சனைகள் சந்திக்கிறீங்கன்னா அதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் மனம் கவர்ந்த தலைவர்களுள் ஒருவரை பற்றி 5 மணித்துளி பேசுக. உங்கள் மனம் கவர்ந்த தலைவர் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, அவங்கள பற்றி 5 மணித்துளி பேசுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வல்வில் ஓரியின் கொடை சிறப்பை பற்றி பேசுக. வல்வில் ஓரி ஏற்கனவே நம்ம இந்த பாடத்துல பார்த்துருக்கோம். அவர் பாணர்களுக்கு அதிக பரிசு பொருட்கள்லாம் கொடுத்துருப்பாரு, வறியவர்களுக்கு அதிகமாக கொடுத்துருப்பாரு. அவரோட கொடை சிறப்பை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து படித்தல். செய்யுளை பொருள் விளங்க படித்து காட்டுக. நமக்கு எல்லா பாடத்துலையுமே முதல்ல செய்யுள் பகுதியை தான் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையும் நல்லா பொருள் விளங்கும்படி நல்லா படித்து காட்டணும் மற்றவங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாடப்பகுதியை சரியான ஒலிப்புடன் பிழையின்றி படித்து காட்டுக. பாடத்தில் உள்ள எல்லா பகுதியையுமே சரியான ஒலிப்புடன் பிழையின்றி படித்து காட்டணும். அடுத்து எழுதுதல். சொல்ல கேட்டு எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சொல்ல சொல்ல நீங்கள் எழுதணும். முதல் தொடர், கண்ணுக்கு அழகு பிறருக்கு இரக்கம் காட்டல். இரண்டாவது தொடர், கொல்லிமலையை வல்வில் ஓரி என்ற மன்னர் ஆட்சி செய்தார். மூன்றாவது தொடர், பாலன் அவ்வூர் மக்களுக்கு அறுசுவை விருந்தளித்தார். அடுத்து சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. இதுல சொல்லு கொடுத்துருப்பாங்க, நாம தொடரா அமைத்து எழுதணும். முதல் சொல் என்னன்னா பொருளுதவி. பொருளுதவி அப்படிங்கிற சொல் வார மாதிரி ஒரு தொடரை அமைக்கணும். எனது ஊரில் கோவிலில் அன்னதானம் செய்வதற்காக ஊர் நிர்வாகிகள் எனது தந்தையிடம் பொருளுதவி கேட்டு வந்தனர். அடுத்த சொல் என்னன்னா திறமைசாலி அப்படிங்கிறது ரெண்டாவது சொல். எமது பள்ளியில் உள்ள பெரும்பான்மை மாணவ மாணவியர்கள் திறமைசாலிகளாக உள்ளனர். அடுத்து மூணாவது சொல் என்னன்னா நம்பிக்கை. நாம் எப்போதும் நம்மீது நம்பிக்கை வைத்தால் மட்டுமே வாழ்வில் முன்னேற முடியும்.
அடுத்து நான்காவது சொல் என்னன்னா ஆராய்ச்சி. எதனையும் ஏன் எதற்கு என்று ஆராய்ச்சி செய்தால் ஒரு நாள் அறிவியல் அறிஞர் ஆகலாம். அடுத்து ஐந்தாவது வான்புகழ். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியார் வள்ளுவரை புகழ்ந்துள்ளார். அடுத்து மூன்றாவது பொருத்தமான சொற்களை கொண்டு தொடரை முழுமையாக்குக. இதுல வந்து சொற்கள் கொடுத்துருக்காங்க. எத்தனை சொற்கள் கொடுத்துருக்காங்க? பாணர், ஊர் தலைவர், வல்வில் ஓரி, பூவண்ணன், பாலன், இந்த மாதிரி 5 சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு இந்த தொடர்களில் எது பொருந்தும் அப்படிங்கிறத பார்த்து நாம நிரப்பணும். முதல் தொடர் என்னன்னா கொடைத்திறத்தில் சிறந்தவர் டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடைத்திறத்தில் சிறந்தவர் வல்வில் ஓரி. இரண்டாவது கேள்வி, மக்களுக்கு அறுசுவை விருந்தளித்தவர் டேஸ். மக்களுக்கு அறுசுவை விருந்தளித்தவர் பாலன். அடுத்து மூன்றாவது, திறமைசாலிகளை தேர்ந்தெடுத்தவர் டேஸ். திறமைசாலிகளை தேர்ந்தெடுத்தவர் பூவண்ணன். அடுத்து நான்காவது, இசை பாடல்களை பாடுபவர் டேஸ். இசை பாடல்களை பாடுபவர் பாணர். அடுத்து மூதாட்டி போல் வேடமிட்டவர் டேஸ். மூதாட்டி போல் வேடமிட்டவர் ஊர் தலைவர். அடுத்து நான்காவது, வரைபடத்தை புரிந்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா தமிழ், ஆங்கிலம், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல் அப்படின்னு 5 பாடங்கள் கொடுத்துருக்காங்க. இது வந்து அதோட மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. 75, 80, 85, 90, 95, 100, 105ன்னு கொடுத்துருக்காங்க. குரல்மதி தேர்வில் பெற்ற மதிப்பெண்களைத்தான் மேலே பார்க்கிறீர்கள். குரல்மதின்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பெற்ற மார்க்கை தான் இவங்க வரைபடமாக கொடுத்துருக்காங்க. வரைபட விவரத்திலிருந்து கேட்கப்படும் வினாக்களுக்கு விடை அறிவோம். இதுல இருந்து நாம எப்படி விடை அறிவோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். முதல்ல 100 மதிப்பெண் பெற்றுள்ள பாடம் இது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து 100 மதிப்பெண், 100 வரைக்கும் இதுல என்ன பாடம் 100ல இருக்கு? கீழே என்ன இருக்கு? கணக்கு. அதனால 100 மதிப்பெண் பெற்றுள்ள பாடம் கணக்கு. ரெண்டாவது கேள்வி, எந்த பாடத்திற்கு 90 மதிப்பெண் கிடைத்துள்ளது அப்படின்னு பார்க்கலாம். இதுல 90க்கு நேராக பார்த்தா என்ன வரும்? இதுல வந்து என்ன இருக்கு? தமிழ் இருக்கு. அதே மாதிரி 90க்கு நேராக வேற எதுவும் இருக்கா அப்படின்னு பார்த்தா அறிவியலும் இருக்கு. அதனால எந்த பாடத்திற்கு 90 மதிப்பெண் கிடைத்துள்ளதுன்னா தமிழும் அறிவியலும். மூன்றாவது, ஒரே மதிப்பெண் கிடைத்துள்ள பாடங்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து ஒரே மதிப்பெண் ஒரே மாதிரி எதெல்லாம் இருக்குன்னா தமிழும் அறிவியலும். சரியா? அடுத்து நான்காவது கேள்வி, குரல்மதி பெற்ற மொத்த மதிப்பெண்களை குறிப்பிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்த மதிப்பெண்கள்னா அது எல்லாத்தையும் கூட்டணும். இது வந்து தமிழ்ல வந்து 90 எடுத்திருக்காங்க. தமிழ்ல 90, ஆங்கிலத்தில் எவ்வளோ எடுத்திருக்காங்க? 95.
அடுத்து கணிதம் கணக்கில் எவ்வளோ எடுத்திருக்காங்க? 100. அடுத்து அறிவியல் எவ்வளோ எடுத்திருக்காங்க? 90. அடுத்து சமூக அறிவியல் எவ்வளோ எடுத்திருக்காங்க? 80. இப்போ மொத்தம் இது எல்லாத்தையுமே கூட்டிடணும், 455. அடுத்து அதிக மதிப்பெண்ணுக்கும் குறைந்த மதிப்பெண்ணுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து அதிக மதிப்பெண் என்னது? 100. இதில் வந்து குறைவான மதிப்பெண் என்னது? 80. 100 கழித்தல் 80 = 20. அடுத்து மொழியோடு விளையாடு பார்க்கலாம். இதில் வந்து சரியான எழுத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. முதல்ல வல்வில் ஓரி வாரி தரும் வ டேஸ் ல டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. வல்வில் ஓரி வாரி தரும் வள்ளல், அதுல எந்த இல் வரும் அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. இதுல வந்து இந்த இல், அதுக்கடுத்து இது இல். ரெண்டாவது கேள்வி, பானரே உம் வ டேஸ் மையை போக்குவது என் போ டேஸ் இப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பதில் என்னன்னா பானரே உம் வறுமையை போக்குவது என் பொறுப்பு. வறுமைங்கிறதுக்கு இந்த ரூ வரும், பொறுப்பு அப்படிங்கிறதுக்கு இந்த ரூ வரும். அடுத்து மூன்றாவது, களிரும் கொடையாய் நல்கும் வா டேஸ் புக டேஸ் வல்வில் ஓரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வான் புகழ் வல்வில் ஓரி, இன்னும் இதுல வரும் வான் புகழ் இள்ளு வரும். சரியா? களிரும் கொடையாய் நல்கும் வான் புகழ் வல்வில் ஓரி. அடுத்து மக்களுக்கு பாலன் மீது அளவ டேஸ் ர நம்பிக்கை ஏற்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து இரு வரும். மக்களுக்கு பாலன் மீது அளவற்ற நம்பிக்கை ஏற்பட்டது. பூவண்ணன் மூதாட்டிக்கு உ டேஸ் உ வாங்கி கொடுத்தான். பூவண்ணன் மூதாட்டிக்கு உணவு வாங்கி கொடுத்தான். நேங்கிறது தான் இதுல சரி, இந்த என்ன தான் சரி. இது வந்து ஒலி வேறுபாடு அறிகிறதுக்காகத்தான் நமக்கு வந்து இந்த சரியான எழுத்து தேர்ந்தெடுத்து எழுதுக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம சரியானது போட்டாச்சு. இதே மாதிரி நீங்களும் எழுதிக்கோங்க. அடுத்தது இதே வார்த்தை வரும்போது சரியானதை போட்டுக்கோங்க. அடுத்து சொல்லிலிருந்து புதிய சொல் உருவாக்கலாமா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்ட சொற்களையும் குறிப்புகளையும் கொண்டு புதிய சொல் உருவாக்குக. இதுல முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? விடுகதை அப்படிங்கிற ஒரு சொல் கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து நாம வந்து ஒரு சொல் உருவாக்க போறோம், புதிய சொல். அது என்னவா இருக்கும்னா மரத்திற்கு ஆதாரமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மரத்திற்கு ஆதாரமான ஒரு சொல்லை தான் நாம இதுல இருந்து எடுக்க போறோம். அப்படின்னா மரத்திற்கு ஆதாரமா இருக்குது என்னது? விதை தான். இதுல வந்து வி இந்த தை இதை ரெண்டையும் எடுத்து விதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க? திருநெல்வேலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலியில இருந்து எதை நம்ம எடுக்க போறோம் அப்படின்னா பயிர்களை பாதுகாக்கும். பயிர்களை பாதுகாப்பது எது? வேலி. வேலிங்கிறத தான் நம்ம இதுல இருந்து எடுக்க போறோம், வேலி.
அதான் எடுத்து போட்டிருக்கோம். அடுத்து மூன்றாவது நகர்ப்புறம் அப்படிங்கிற சொல்லுல இருந்து என்ன சொல் எடுக்க போறோம்னா விரலின் மணிமகுடம். விரலின் மணிமகுடம் என்னன்னா நகம். சரியா? ந ஹ இந்த இம் நகம். அடுத்து நான்காவது இமயமலை. இமயமலையிலிருந்து ஒரு சொல் எடுக்க போறோம். அது என்னன்னா அது உண்கலமா இருக்கும். நாம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துற ஒரு பொருள் தான் உண்கலம். அதுக்கு என்ன பயன்படுத்தோம்னா இ லை, இலை, இலைன்னு கொடுத்துருக்கா. அடுத்து ஐந்தாவது உருண்டை. உருண்டை அப்படிங்கிறதுல இருந்து நமது அடிப்படை தேவைகளுள் ஒன்றை ஒரு சொல்ல உருவாக்க போறோம். நமது அடிப்படை தேவைகள் என்னெல்லாம்? உணவு, உடை, இருப்பிடம். இதுல வந்து உடை, இதை நாம எடுத்திருக்கோம், உடை. அடுத்து சொற்களை கொண்டு புதிய தொடர்களை உருவாக்க பார்க்கலாம். இதுல முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? மதிவாணன் பலம் மிக்கவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது பலம், இது வந்து பழம். இந்த பழத்துக்கு நாம வந்து ஒரு தொடர் உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதுல உருவாக்கி கொடுத்துருக்காங்க. காற்றடித்ததால் மரத்திலிருந்து பழம் விழுந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது நாம தான் உருவாக்கணும், பார்த்துக்கலாம். இரண்டாவது தொடர் என்னன்னா இந்த மரம் உயரமாக உள்ளது. இந்த மரம் உயரமாக உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மரத்துக்கான மரம்னா வீரம். இந்த வீரத்தை வச்சு நாம ஒரு தொடர் உருவாக்கணும். வீரபாண்டிய கட்டபொம்மன் மரம் மிகுந்தவன், வீரம் மிகுந்தவன். அடுத்து மூன்றாவது நிலா தன் கையில் வளை அணிந்திருந்தாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வளைனா என்னது? வளையல். அடுத்து இந்த வலைனா என்னன்னு பாருங்க. வலை, இந்த வலை என்னன்னா கொசு வலை இருக்குல்ல, அதுதான் கொசு வலை. கொசு வலை, சரியா? அதுக்கு நாம தொடர் எப்படி உருவாக்குறோம்னா எலி கொசு வலையை கடித்து விட்டது அப்படின்னு உருவாக்கியிருக்கோம். அடுத்து நான்காவது சூரியனிலிருந்து ஒளி கிடைக்கிறது. சூரியனிலிருந்து நமக்கு சூரிய ஒளி கிடைக்கா, அதுதான் கொடுத்துருக்காங்க. இந்த ஒளி என்ன அப்படின்னா போக்குவரத்து பெருக்கத்தினால் ஒலி மாசுபாடு ஏற்படுகிறது. அடுத்து ஐந்தாவது பரிமளா கடையில் வெல்லம் வாங்கினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வெல்லம் இது என்ன? சர்க்கரை. அடுத்து வெள்ளம், இது என்னது? வெள்ளம். இது என்னன்னா வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுதுன்னு சொல்லலாம், அதுதான் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுறதான் வெள்ளம் சொல்லுவோம். தொடர் மழையால் ஆற்றில் வெள்ளம் வந்தது. அடுத்து கீழ்காணும் குறுக்கெழுத்து புதிரில் உள்ள வினாக்களுக்கு சிந்தித்து சரியான விடையை கண்டுபிடிக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த அட்டவணையில எழுத்துக்கள் இருக்கு, அதை வச்சு நாம வார்த்தையை உருவாக்கி சரியான விடையை கண்டுபிடிக்கணும். முதல்ல பார்க்கலாம். இடமிருந்து வலம். இடமிருந்துனா இப்படி இருந்து இங்கே போகணும். முதல் கேள்வி, அறிவியல் அறிஞர்கள் செய்வது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அறிவியல் அறிஞர்கள் செய்வது ஆராய்ச்சி. அதான் இந்த கொடுத்துருக்காங்களா, ஆராய்ச்சி, ஆராய்ச்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இரக்கம் என்ற சொல்லை இப்படியும் கூறலாம். இதுவும் இடமிருந்து வலம்தான். இரக்கம்னா பரிவு இருக்கா, பரிவு, பரிவு.
சரியா? அடுத்து வலமிருந்து இடம். வலமிருந்து இடம்னா இது வலது பக்கம், இங்கிருந்து இப்படி போறது, இப்படி போறது. முதல் கேள்வி என்ன? உலகின் மற்றொரு பெயர். உலகத்தை என்னன்னு சொல்லலாம்? தரணி அப்படின்னு சொல்லலாம். தரணி, தரணி. அடுத்து மக்களை காப்பவர் டேஸ். மக்களை காப்பவரை நம்ம என்ன சொல்றோம்? அரசன் அப்படின்னு சொல்லுவோம். அரசனுக்கு இன்னொரு பேர் என்ன? வேந்தன். அதுதான் இதுல கொடுத்துருக்காங்க, வே இந்த இன் வேந்தன். அடுத்து நவதானிய வகைகளுள் ஒன்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நவதானிய வகைகளுள் ஒன்று கம்பு. க இம்பு கம்பு. அடுத்து மேலிருந்து கீழ் அரசரின் ஆலோசகர். மேலிருந்து கீழ்னா மேல இருந்து இப்படி கீழே நிக்கி போடுறது. அரசரின் ஆலோசகர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசரின் ஆலோசகர் யார்? அமைச்சர். அமைச்சர்னு இருக்கான்னு பார்க்கலாமா? அ மை இச்ச இர் அமைச்சர். அடுத்து கொல்லிமலை நாட்டின் அரசன் டேஸ். கொல்லிமலை நாட்டின் அரசன் யாரு? வல்வில் ஓரி. பாருங்க, வல் வயில் வி இல் ஓரி. அடுத்து கீழிருந்து மேல். இது வந்திட பத்தும் பறக்கும். எது? பசி வந்திட பத்தும் பறக்கும். பசி, பசி, பசி. அடுத்து விரைந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல். விரைந்து, அதுக்கு எதிர்ச்சொல் என்ன? மெதுவாக. மெதுவாகன்னு இருப்போமா? மெதுவாக, மெதுவாக. அடுத்து இதை கேட்டால் மனம் மயங்கும். எதை கேட்டா மனம் மயங்கும்? இசை. இசை, இசை. நாம இப்போ குறுக்கெழுத்து புதிரில் உள்ள எல்லா வினாக்களுக்கும் விடையளிச்சாச்சு. இதை எல்லாரும் எழுதுக்கு ஏதுவா டைப் பண்ணி வச்சிருக்கேன், அதை பார்த்து எழுதிக்கங்க. முதல்ல இடமிருந்து வலம். அறிவியல் அறிஞர்கள் செய்வது ஆராய்ச்சி. ரெண்டாவது இரக்கம் என்ற சொல்லை இப்படியும் கூறலாம், பரிவு. அடுத்து வலமிருந்து இடம். உலகின் மற்றொரு பெயர் தரணி. மக்களை காப்பவர் வேந்தன்.
நவதானிய வகைகளுள் ஒன்று கம்பு. அடுத்து மேலிருந்து கீழ் அரசரின் ஆலோசகர் அமைச்சர். கொல்லிமலை நாட்டின் அரசன் வல்வில் ஓரி. கீழிருந்து மேல் இது வந்திட பத்தும் பறக்கும் பசி. விரைந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் மெதுவாக. இதை கேட்டால் மனம் மயங்கும் இசை. வரிசை மாறியுள்ள தொடர்களை நிகழ்வுகளின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. இதுல வந்து தலைமை பண்பு அப்படிங்கிற பாடம் பார்த்துருப்போம். அதுல உள்ள ஒவ்வொரு தொடர்களை தான் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம வரிசைப்படுத்தணும். இதை வந்து அவங்க மாறி மாறி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நாம வந்து வகைப்படுத்தணும், வரிசையா வகைப்படுத்தணும். சரியா? முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க அவங்க? மூதாட்டி ஒருவர் மரத்தடியில் அமர்ந்திருந்தார். ஊர் தலைவர் நிர்வாகி ஒருவரை நியமிக்க எண்ணினார். ஊர் தலைவரின் முடிவை மக்கள் மகிழ்ந்து ஏற்றனர். பாலன் பூவண்ணன் இருவரும் நிர்வாக பதவிக்கு விருப்பம் தெரிவித்தனர். பூவண்ணனே நிர்வாகியாக தகுதியானவர் என்றார் ஊர் தலைவர். இதுல அதை மாத்தி மாத்தி கொடுத்துருக்க நாம இப்போ வரிசைப்படுத்தி எழுத போறோம். முதல்ல ஊர் தலைவர் என்ன செஞ்சாரு? நிர்வாகி ஒருவரை நியமிக்க எண்ணினார். அடுத்து பாலன் பூவண்ணன் ரெண்டு பேரும் நிர்வாகி பதவிக்கு விருப்பம் தெரிவித்தனர். அடுத்து மூதாட்டி ஒருவர் மரத்தடியில் அமர்ந்திருந்தார். அடுத்துதான் பூவண்ணனே நிர்வாகிக்கு தகுதியானவர் அப்படின்னு ஊர் தலைவர் சொன்னாரு. அடுத்து ஊர் தலைவரோட முடிவை மக்கள் மகிழ்ந்து ஏற்றனர். அடுத்து நிற்காதற்கு தக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நாட்டு உடைமைகளான பொது சொத்துக்களை பாதுகாப்பேன், அனைவருடனும் ஒற்றுமையாக வாழ்வேன். இதை வந்து நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக நிற்காதற்கு தக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாம எப்பவுமே நம்மளோட நாட்டு உடைமைகளான பொது சொத்துக்களா எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம பாதுகாக்கணும், நாம அழிக்கக்கூடாது. அதே மாதிரி அனைவருடனும் ஒற்றுமையாக வாழணும் எப்பவுமே. அடுத்து அறிந்து கொள்வோம். அறிந்து கொள்வோம் பார்க்கலாம். அறிந்து கொள்வோம்ல பிற நாட்டு நாணயங்களை அறிவோமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல இந்தியால நம்ம என்ன சொல்லுவோம்? ரூபாய்ன்னு சொல்லுவோம். அமெரிக்கால டாலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலாந்துல பவுண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மலேசியால ரிங் ஹிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து செயல் திட்டம் கொடுத்துருக்காங்க. செயல் திட்டத்துல நமது நாட்டு சின்னங்களின் படங்களை தொகுத்து அவற்றை பற்றி எழுதி தொகுப்பேடு உருவாக்குக. அடுத்து கடையெழு வள்ளல்களை பற்றி செய்திகளை திரட்டி தொகுப்பேடு உருவாக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமது நாட்டு சின்னங்களின் படங்களை தொகுத்து தொகுப்பேடு உருவாக்கணும் எழுதி. தேசிய பறவை என்ன, தேசிய மரம், அந்த மாதிரி எல்லாத்தையுமே நாம வந்து படங்களா தொகுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கடையெழு வள்ளல்களை பற்றி செய்திகளை திரட்டி தொகுப்பேடு உருவாக்குக. கடையெழு வள்ளல்கள் யாரு? 7 பேர். அவங்கள பற்றி செய்திகளை திரட்டி தொகுப்பேடு உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? குறிப்பு சட்டகத்தை பயன்படுத்தி சிறு சிறு கட்டுரை எழுதுதல், அதை பற்றி கொடுத்துருக்காங்க. கட்டுரை எழுதுனா என்ன, கட்டுரைக்கு என்னென்னலாம் தேவை அப்படிங்கிறது தான் இதில் கொடுத்துருக்காங்க. கட்டுரை எழுதுவதற்குரிய தலைப்பு முதல்ல இருக்கணும். அடுத்து தலைப்பு சார்ந்த செய்திகளை நாம திரட்டி தெரிஞ்சுக்கணும். அடுத்து கட்டுரையை விளக்கும் குறிப்பு சட்டகம் உருவாக்குதல். கட்டுரையை விளக்குறதுக்கு நம்ம குறிப்பு சட்டகம் உருவாக்கணும். அடுத்து முன்னுரை, பொருளுரை, முடிவுரை அப்படின்னு அமையணும். அடுத்து பொருளுரையில் சிறு சிறு உள் தலைப்புகள் இடுதல். பொருளுரையில சிறு சிறு உள் தலைப்புகள்லாம் இடணும். அடுத்து பொருத்தமான பழமொழி, மேற்கோள், உவமை, சான்றோர் கூற்று, பாடல் பயன்படுத்துதல் எல்லாமே பயன்படுத்தலாம். அடுத்து சொற்களுக்கிடையே இடைவெளி, நிறுத்தற்குறிகள் பயன்படுத்துதல். அடுத்து சிறு சிறு பத்தியாக பிரித்தல், வரிசைப்படுத்துதல். அடுத்து கையெழுத்து தெளிவாக இருக்கணும், அழகா இருக்கணும், சுருக்கமாக விளக்குதலாக இருக்கணும். அடுத்து குறித்த அளவுக்குள் கட்டுரை எழுதுதல். ஒரு 2 பக்கம்தான் அப்படின்னா அந்த 2 பக்கத்துக்குள்ள நாம கட்டுரை எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து குறிப்பு சட்டகம் என்பது கட்டுரையில் இடம்பெறும் செய்திகளை சிறு சிறு தலைப்புகளில் விளக்குவதாகும். தலைப்புகளை கொண்டே கட்டுரையை விரிவாக எழுதிட இயலும். கட்டுரையின் முழு பொருளையும் விளக்குவதாக குறிப்பு சட்டகம் அமையும். கீழே மாதிரிக்காக ஒரு குறிப்பு சட்டகம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனை கொண்டு கட்டுரையை விரித்து எழுதும் முறையை அறிந்து கொள்க. இப்போ கல்வியின் சிறப்பு அப்படிங்கிற ஒரு தலைப்புல குறிப்பு சட்டகம் கொடுத்திருக்காங்க பாருங்க. முதல்ல முன்னுரை, அடுத்து கல்வியின் தேவை, கல்வியின் சிறப்பு, கல்வியால் உயர்ந்தவர்கள், கல்வியால் விளையும் பயன், இது முடிவுரை. முதல்ல முன்னுரை, அடுத்து பொருளுரை, அடுத்து முடிவுரை. பொருளுரையில இத்தனை தலைப்புகள், உள் சிறு சிறு தலைப்புகள் இருக்குன்னு சொன்னாங்களா, அதுதான் கல்வியின் தேவை, கல்வியின் சிறப்பு, கல்வியால் உயர்ந்தவர்கள், கல்வியால் விளையும் பயன், அடுத்து முடிவுரை. இது போன்று நீங்கள் எழுத விரும்பும் கட்டுரைக்கு குறிப்பு சட்டகம் உருவாக்கி கட்டுரை எழுத முயல்க. ஏதாவது ஒரு தலைப்பு எடுத்துக்கிட்டு நீங்களாவே இந்த மாதிரி குறிப்பு சட்டகம் உருவாக்கி பார்க்கலாம், அதை வச்சு கட்டுரை எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.